Welcome to vani channel. இப்போ என்ன செய்ய போகிறோன்னாக்கா, சின்ன வெங்காயத்தில் ஊறுகாய் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம தக்காளி ஊறுகாய், இஞ்சி ஊறுகாய், புதினா மல்லிலாம் வச்சு நம்ம ஊறுகாய் செஞ்சுருப்போம். இது சின்ன வெங்காயத்தில் ஊறுகாய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. ஒரு அரை கிலோ சின்ன வெங்காயத்தை எடுத்து இதுமாரி நல்லா தோலை உரித்து எடுத்துகிட்டு அதை நல்லா கழுவிட்டு ஒரு ஏனத்தில் எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பில் வாணலை வச்சு ஒரு 2 ஸ்பூன் வெந்தயம், 2 ஸ்பூன் கடுகு இதை போட்டு வெறும் வாணல்லே அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம். கடுகு வந்து இது எப்படி வெடிக்கும் படபடன்னு கடுகு. அப்போ இது வறுபட்டுடுச்சுன்னா தான் இதை எடுத்து ஒரு தட்டில் கொட்டிக்கலாம். தட்டில் கொட்டிட்டு மறுபடியும் அதில் ஒரு 5-6 ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை எடுத்து போட்டு அதில் நல்லா வதக்கிடலாம். ஒரு 5 நிமிஷம் வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் அதில் ஒரு லெமன் அளவு புளி எடுத்து அந்த வெங்காயத்தோடய போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஏன் ஒரு 5-6 நாளாக வீடியோ போடலைனாக்கா, என் கூட பிறந்த அக்கா இறந்துட்டாங்க. அதனால் ஒரு 5-6 நாளாக வீடியோ போட முடியல. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதிலே ஒரு லெமன் அளவு புளி எடுத்து அதையும் போட்டு அதோடய வதக்கிடலாம்.
மேல வைக்கவே இடம் இல்லை, எல்லாம் சத்தம்.
இது ஒரு வெங்காயம் ஒரு 10 நிமிஷம் வதங்கணும். 10 நிமிஷம் வதங்கின உடனே நம்ம எடுத்து ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். அதுக்காட்டி நம்ம வறுத்து வச்சுருக்கிற வெந்தயம் கடுகையும் எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்து அதை ஒரு தட்டில் கொட்டிட்டு, வெங்காயம் ஆறினோடனே இதையும் மிக்சியில் போட்டு அந்த வெங்காயத்தையும் புளியும் நல்லா பேஸ்ட்டு போல் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இல்லை தண்ணி ஊற்றக்கூடாது, தண்ணியே சேர்க்கக்கூடாது ஒரு சொட்டு கூட. இல்லைனா ஊறுகாய் வீணாக போயிடும். தண்ணி சேர்த்தோம்னா தண்ணியே சேர்க்காம தான் இதுமாதிரி நல்லா பேஸ்ட்டாக நல்லா கட்டி அரைச்சி எடுத்துக்கணும். இதை அரைச்சி எடுத்துகிட்டு அடுப்பில் வாணலை வச்சு அதில் ஒரு 150 ml நல்லெண்ணெய், 100 ml sunflower oil, gold வின்னரோ மல்லாட்டெண்ணெய் எந்த எண்ணெய் இருந்தாலும் நீங்கள் அதில் ஊற்றிக்கலாம். ஒரு 250 ml எண்ணெய் ஊற்றிக்கணும். 250 ml எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் அதில் ஒரு ஸ்பூன் தூள் பெருங்காயம் போட்டு பெருங்காயம் பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காய பேஸ்ட்டை எடுத்து அந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கணும். தீயை சிம்மிலேயே வச்சுக்கணும் அடுப்பை. அதிகமாக இருந்ததுனாக்கா அடி பிடிச்சிரும் ஊறுகாய் ஒரு மாதிரி. அதனால் சிம்மிலே வச்சு நம்ம நல்லா கிண்டி விடலாம் ஊறுகாயை. அப்போ தான் நல்லாயிருக்கும் அடி பிடிக்காமல். இது நல்லா ஒரு 10 நிமிஷம் கிண்டி விட்டுட்டு இந்த ஊறுகாய்க்கு தேவையான சால்ட்டு போட்டுடலாம். அதில் சால்ட்டு போட்டு நீங்கள் பத்தலைனாக்கா அப்புறமா போட்டுக்கலாம். முன்னாடியே நிறையா போட்டால் ஊறுகாய் உப்பு கரிக்கும். அந்த ஊறுகாய்க்கு தேவையான தனி மிளகாய் தூள் எவ்வளோ உங்களுக்கு காரம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். செக் பண்ணி பார்த்துட்டு நல்லா வதக்கி விடுவோம். நல்லா தீ சிம்மிலே வைக்கணும், வேகமாக வைக்கக்கூடாது, அடி பிடிச்சிரும் சட்டுன்னு. மிளகாத்தூள் சால்ட்டெல்லாம் போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா அப்படியே வதங்கணும். ஒரு 10 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா நம்ம இந்த பொடி பண்ணி வச்சுருக்கிற வெந்தயம் கடுகு அதையும் எடுத்து அதில் போட்டு நல்லா கிண்டி விடணும். அது போட்டு அது ஒரு 5 நிமிஷம் கிண்டி விட்டு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். இதில் ஒரு நுணுக்கி வச்சுருக்கிற பவுடரில் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். வெந்தயம் கடுகும் சேர்த்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். வெந்தயம் அப்போ தான் அது ஊறுகாய் அப்போ தான் வீணாக போகாமல் நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதேமாதிரி போட்டு கிண்டி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அந்த பவுட்ரு போட்டு கிண்டி விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே இறக்கி வச்சு ஆறின பிறகு ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டாக்கா இது சாதத்தோடு சாப்பிட்லாம், இட்லி தோசையோடு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. நீங்களும்.